காங்கிரஸ் ஊடுருவியவர்களுக்கு சொத்துக்களை பகிர்ந்தளிக்கும். சர்ச்சைக்குள்ளான பிரதமர் மோடியின் பேச்சு. மக்களின் கோபத்திற்கு அஞ்சி மத உணர்வுகளை தூண்டிவிடுகிறார் பிரதமர் மோடி. முதல்வர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றனர். மல்லிகார்ஜுன கார்கே பேச்சு. இன்று கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி. 2400 பேர் மட்டுமே வைகையில் இறங்க அனுமதி. கோடை விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது. பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. கர்நாடகாவில் நேகா கொலையில் காங்கிரஸ் அரசு சமரச அரசியல் செய்கிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. வண்டி இல்லாததால் சைக்கிளில் போனேன். சேலத்தில் நடிகர் விஷால் பேட்டி. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஏப்ரல் 25ஆம் தேதி வரை காவல் நீட்டிப்பு. மசூதியை நோக்கி அம்புவிடும் சைகை சர்ச்சை. ஹைதராபாத் பாஜக வேட்பாளர் மீது வழக்கு பதிவு. இந்தோனேஷியாவில் நிலநடுக்கம். ரிக்டர் அளவில் 5ஆக பதிவு. தமிழகத்தில் வெப்ப அலை வீசும். இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை. ஈரோட்டில் பெய்த கனமழை. வெப்பம் தணிந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. கேண்டிடேட் செஸ் தொடரை வென்ற இந்திய வீரர் குகேஷ் குவியும் வாழ்த்துகள். CSK அணியால் அனைவரிடமும் குறிப்பாக பெண்களிடமிருந்தும் ஆதரவு கிடைப்பது கூலாக உள்ளது. ரச்சின் ரவீந்திரா கருத்து. இன்றைய IPL போட்டி சென்னை லக்னோ அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.